Hi friends, welcome to Mini Samayal. எல்லாருக்கும் ஆடி பெருவிழா வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான அட்டகாசமான ரெசிபி பூரி உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பூரிக்கு ஏதேதோ விதவிதமாக நம்ம சைடிஷ் எல்லாம் வச்சு தொட்டு சாப்பிடுவோம். ஆனாலும் இந்த பூரிக்கு எப்போதுமே உருளைக்கிழங்கு மசாலாவை தொட்டு சாப்பிடும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை தொட்டு சாப்பிடும்போது எத்தனை பூரியை சாப்பிட்டோன்னு நமக்கே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பூரி உருளைக்கிழங்கு மசாலா பிடிக்காதவங்கன்னு யாராவது இருப்பாங்களா என்ன? இந்த டேஸ்டான உருளைக்கிழங்கு மசாலாவை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை முதல்ல நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக நான் இப்போ ஒரு 6 உருளைக்கிழங்கை நான் பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் உருளைக்கிழங்கை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா போதும். இப்போ இந்த குக்கரை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு விசில் போட்டு 4 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குக்கரில் 4 விசில் வச்சு உருளைக்கிழங்கை வேக வைக்கும்போது நல்லா ஓரளவுக்கு உருளைக்கிழங்கு வந்து கொலைய வெந்து வந்துடும். இந்த பூரி உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு பொறுத்தளவில் உருளைக்கிழங்கு வந்து நல்லா கொலைய வெந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த குக்கர் ஒரு 4 விசில் வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துட்டு, கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் சூடாகி எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள்வாக்கில் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 4-5 பூண்டு பற்களை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வெங்காயம் பூண்டு ரெண்டத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட விடாமல் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், அடுத்த ஒரு 3 நிமிஷத்துலேயே வெங்காயம் வந்து நல்லா முழுமையாக வதங்கி கலர் மாதிரி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கி விட்டாலே போதும். அடுத்ததாக இதில் ஒரு 3 பச்சை மிளகாயை நான் பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை நான் இந்த மாதிரி நீள் வாக்கில் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு சேர்த்து தக்காளியை வதக்கும்போது தக்காளி சட்டுன்னு அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா மசியாக வதங்கி வந்துடும். அதுக்காக தான் கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்காக இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. அடுத்த ஒரு 2 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போது தக்காளி வந்து நல்லா மசிய வெந்து வந்துடும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆச்சு, மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிய வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், கரண்டி போட்டு கலந்து விட்டோன்னே எந்த அளவுக்கு நல்லா மசிய வதங்கி வந்திருக்குங்கிறது நல்லா தெரியுது.
அடுத்ததாக இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா 1லேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூரிக்கு செய்கிற உருளைக்கிழங்கு மசாலாவை பொறுத்தளவில் நம்ம வேறு எந்த மசாலாவுமே சேர்க்க மாட்டோம். மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துப்போம். அதுவே ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் குக்கரில் 4 விசில் விட்டு நல்லா கொலைய வெந்து வந்தோடனே பாருங்கள், ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு அந்த உருளைக்கிழங்கை எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை இப்போ இதில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து அதில் தண்ணி சேர்த்து கலந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கடலை மாவு எதுக்காக சேர்க்குறோன்னா, இந்த மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடலை மாவை தண்ணியில் கலந்துட்டு சேர்க்கும்போது இந்த பூரி உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கடலை மாவு கொஞ்சம் சேர்த்து பண்ணும்போது இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். பூரிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தக்காளி வதக்கும் போதே நான் கொஞ்சம் கூடுதலாக உப்பு சேர்த்துட்டேன். அதனால எனக்கு உப்பு தேவைப்படலை. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் இந்த சமயத்தில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது மாதிரி தெரியும். ஆனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து பாருங்கள். கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. பூரி மசாலா பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எல்லாருக்குமே சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.